கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? பயப்படுற நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்? When we are scared, what should we do? கடவுள் நமக்கு துணை நிற்கிறார் அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம இருந்தோம்னா நம்ம இருக்கிற பயத்தை தைரியமாக சமாளிக்கலாம். When we believe that God is our support, He is at our refuge, we can face the fear with great courage. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ஏசாயா 41:13. தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். Isaiah 41:13. For I, the Lord your God, will hold your right hand, saying that you fear not, I will help you. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுள் நம்மக்கிட்ட நீ பயப்படாத, நான் உன் கையை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாராம். See what the Bible says? God says that He is holding our hand, so don't be afraid. ஒரு முறை ஆல்ப்ஸ் மலையோட அழகை ரசிக்கிறதுக்காக ஒரு செல்வந்தன் ஒரு மனிதனை கூட்டிட்டு மேலே ஏற துவங்கினாரு. Once a man wanted to see the beauty of Alps, so he took a man with him. அவர் யாருன்னா சுற்றுலா பயணிகளுக்கு வழிகாட்டுற ஒரு மனுஷன். He was a tourist guide. அவருடைய வழிகாட்டுதல் பேரில் இவர் மேலே ஏறிட்டே இருந்தார். As the guide was guiding, this man was climbing the mountain. மேலே போக போக கடினமான பாதை வர்ற இடத்துலலாம் இந்த மனிதன் இந்த செல்வந்தனுக்கு எளிமையாக ஒரு பக்குவத்தை காட்டி மேலே கூட்டிகிட்டே போயிருந்தார். While going up, there were difficult paths and the guide was showing the way to move through those paths and climb the mountain. உச்சி அடையிறதுக்கு கொஞ்சம் தூரம் இருக்கும்போது இந்த செல்வந்தன் திடீர்னு கீழே திரும்பி பார்த்தாரு. They were nearing to the peak and the rich man suddenly turned and saw down. அந்த தூரத்தை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. As soon as he saw the distance, he was so scared.
கீழே விழுந்தா ஒரு எலும்பு கூட தேறாதே, ஐயோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. He was scared that even one bone of his can't be redeemed if he fall down. இதை பார்த்தோன்னே அவருடைய கால்கள் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, கூச ஆரம்பிச்சிருச்சு. As soon as he saw this, his legs started shivering and also he felt an uneasy pain. அப்போது அந்த வழிகாட்டியை நோக்கி இவர் சொன்னார், ஐயா, என்னால் இதுக்கு மேலே ஏற முடியாது, என்னை கீழே கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு. He called out to the guide and said, "Sir, I cannot climb more. Please take me down." அப்போ அந்த வழிகாட்டி இவரை பார்த்து சொன்னார், ஐயா, இது வரைக்கும் நான் ஆயிரக்கணக்கான மக்களை மேலே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். The guide said, "Till now I have taken thousands of people uphill. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் என் கூட வந்தவங்க ஒருத்தர் கூட எந்த காயமும் பட்டதே இல்லை. Till now the people who came with me did not face any problem. ஏன்னா நான் அவங்கள என்னுடைய கரத்துக்குள்ளே வச்சு பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டு திரும்பி கூட்டிகிட்டு போயிடுவேன். Because I used to take them in my personal care and hold them with my hands and bring them down safe. நீங்கள் வேணா சந்தேகம் இருந்தால் என்னுடைய கைகளை பாருங்க அப்படின்னு. If you have doubt, you see my hand. அந்த மனிதன் தன்னுடைய கைகளை இப்படி நீட்டினாரு. He stretched out his arm. அப்போ அந்த செல்வந்தன் அந்த வழிகாட்டியோட பலத்த கரங்களை பார்த்தோன்னே ஒரு புது நம்பிக்கையை பெற்றாரு. The rich man, when he saw the strong arm of the guide, he got a new feeling. அவருக்கு ஒரு தைரியம் வந்தது. தொடர்ந்து மேலே ஏற ஆரம்பிச்சாரு. He got a courage and he started walking upward. ஏன்னா அவருடைய நம்பிக்கை அந்த வழிகாட்டி மேலே வந்துருச்சு. Because his belief was on the tourist guide. அதே மாதிரி தான் நமக்கும் ஒரு பயம் வரும்போது, இல்லைன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது, கடவுளை நம்பும் போது அவர் நம்முடைய கரத்தை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவார் மேலே நோக்கி. The same way, when we are in a difficult situation, when we are in fear, when we trust God, He will hold our hands and take us forward. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.